ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டு கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது தோஷமுடைய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மேகவாணன், படிப்பு பிஇ மெக்கானிக் முடிச்சுட்டு திருப்பூரில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 23/12/1997. பிறந்த நேரம் 9:55 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. இவர் ஒரே பையன்தான். தந்தை பெயர் பொன்னுச்சாமி, தாயின் பெயர் பேபி. வேட்டு கவுண்டரில் அந்தி வேட்டு வருங்க. முகவரி புளியம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் காடு இருக்குது. வாடகை ஒரு 15,000 வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு MBA, வேலை முத்தூட் ஃபைனான்ஸ் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 32,000. பிறந்த தேதி 17/7/1993. பிறந்த நேரம் 4:10 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம் 4ஆம் பாதம். இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சகாதேவன், தாயின் பேர் சிவகாமி. வேட்டுவ கவுண்டரில் கரையை வேட்டு வருங்க. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முகவரி நாமக்கல். எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகேஸ்வர், படிப்பு பிகாம் பிஏ முடிச்சிருக்காரு. வேலை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 27/1/1996. பிறந்த நேரம் 8:10 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி 1ஆம் பாதம். இவங்க கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் மணி, தாயின் பேர் இளமதி. வேட்டு கவுண்டரில் மோக்காளி வேட்டு வருங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒரு டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூமிஷ்குமார், படிப்பு ஃபேஷன் டெக்னாலஜி முடிச்சுட்டு சொந்தமாக ஆயுர்வேதா ஷாப் வச்சிருக்காரு. இது போக ஒரு மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 14/3/1996. பிறந்த நேரம் 7:01 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் லோகநாதன், தாயின் பெயர் சாந்தி. வேட்டோ கவுண்டரில் கரையை வேட்டு வருங்க. முகவரி பொம்மம்பட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரசாத், படிப்பு பிஇ மெக்கானிக் முடிச்சுட்டு ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 28,000. பிறந்த தேதி 28/1/1995. பிறந்த நேரம் 12 PM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம் 3ஆம் பாதம். இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் சொக்கலிங்கம், தாயின் பேர் சுசீலா. வேட்டுவ கவுண்டரில் மணியன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி கோவில்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப வருமானம் 1 லட்சம் வந்துருக்கு. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குருமூர்த்தி, படிப்பு பிஇ, வேலை பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 1,20,000. பிறந்த தேதி 16/4/1997. பிறந்த நேரம் 4:31 AM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 4ஆம் பாதம். இவங்க ஒரே பையன்தாங்க. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பேர் விஜயலட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் வெங்கஞ்சி வேட்டு வருங்க. முகவரி நம்பியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரகாஷ், படிப்பு பிஇ முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 65,000. பிறந்த தேதி 23/9/1992. பிறந்த நேரம் 12:30 AM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 4ஆம் பாதம். இவங்க கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் முத்துக்குமார், தாயின் பெயர் சந்திரா. வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டு வருங்க. முகவரி சங்ககிரி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அதியமான், படிப்பு பிஇ சிவில் முடிச்சுட்டு ஆர்பிபி சென்னையில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 18/5/1996. பிறந்த நேரம் 1:01 AM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை 4ஆம் பாதம். இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் குருசாமி, தாயின் பெயர் வீரம்மாள். வேட்டுவ கவுண்டரில் மணியை வேட்டுவருங்க. முகவரி அந்தியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரவீன்குமார், படிப்பு பிஇ, வேலை பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஃபோட்டோகிராஃப் வச்சிருக்காரு. அது போக ஐடியில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 30/3/1999. பிறந்த நேரம் 1:05 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம். இவ ஒரே பையன்தாங்க. தந்தை பெயர் வேல்முருகன், தாயின் பெயர் அன்னபூர்ணி. வேட்டுவ கொண்டல மின்ன வேட்டுவருங்க. முகவரி பவானி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது. சொந்தமாக ஃபோட்டோஷாப் வச்சிருக்காரு. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.